வணக்கம். கலித்தொகை சாதாரண மனிதர்களைப் பற்றி, அவர்கள் வாழ்ந்த வாழ்க்கையைப் பற்றி, அவர்களின் வாழ்க்கை சிக்கல்களைப் பற்றி பேசுகிறது. அவள் ஒரு பெண்ணின் தாய். அந்த பெண் அவள் காதலனோடு சென்று விட்டாள். ஒருவேளை பெற்றோர்கள் திருமணத்துக்கு சம்மதிக்கவில்லையோ என்னமோ. என்ன இருந்தாலும் பெற்ற மனம் அல்லவா? அந்த தாய் தன் மகளை எப்படி இருக்கிறாளோ, என்ன ஆனாளோ என்று கவலையுடன் தேடுகிறாள். எதிரில் வரும் ஒரு புலவர் அவளுக்கு ஆறுதல் சொல்கிறார். ஆறுதலுக்கு அப்புலவர் எடுத்துரைக்கும் உவமைகள் அற்புதமானவை. எக்காலத்துக்கும் பொருந்தும் கல்மேல் எழுத்துக்கள். பயப்படாதே, உன் மகள் ஒரு நல்ல ஆண்மகனைத்தான் தேர்ந்தெடுத்து அவனோடு கற்பு நெறியில்தான் சென்று இருக்கிறாள். கவலைப்படாதே என்று அவர் அடுத்து எடுத்துச் சொல்லும் எடுத்துக்காட்டுகள் எல்லா பெற்றோருக்கும் ஏற்புடையது. உன் மகள் என்றைக்கிருந்தாலும் உன்னை விட்டு போக வேண்டியவள் தானே. மலையில் பிறந்தது என்பதற்காக சந்தனத்தை யாரும் அரைத்து மலைக்கு பூசுவது இல்லை. கடலில் பிறந்தது என்பதற்காக முத்தை எடுத்து மாலையாய் கோர்த்து கடலுக்கே அணிவிப்பது இல்லை. யாழிலிருந்து இசை பிறந்தாலும் அந்த இசை யாழுக்கு சொந்தமில்லை. அதுபோல உன் மகள் உனக்கு பிறந்தாலும் அவள் உனக்கு சொந்தமில்லை. அவள் ஒரு ஜீவன், அவள் ஒரு ஆத்மா, அவளுக்கென்று ஒரு வாழ்வு இருக்கிறது. அவள் ஒரு நல்ல துணையைத்தான் தேடி போயிருக்கிறாள். ஒன்றும் கவலைப்படாதே என்று அவளுக்கு ஆறுதல் சொல்கிறார். நமது பிள்ளைகள் நமக்கு பிறந்தாலும் அவர்களின் வாழ்க்கையும் அதில் வளமும் வேறு வேறு. பறித்து நட்டு செழித்து வளர்வதை பார்த்து சந்தோஷப்பட வேண்டியதுதான் நாம் செய்ய வேண்டிய கடமை. அந்த அருமையான கலித்தொகை பாடல் இதோ. பலவுறு நறும் சாந்தம் படுப்பவர்க்கு அல்லதை மலையிலே பிறப்பினும் மலைக்கு அவதாம் என்ன செய்யும்? நினையுங்கால் நும்மகள் நுமக்கும் ஆங்கு அணையலே. சீர்கெழு வெண்முத்தம் அணிபவர்க்கு அல்லதை நீரிலே பிறப்பினும் நீருக்கு அவைதான் என் செய்யும்? தேருங்கால் நும்மகள் நுமக்கும் ஆங்கு அணையலே. ஏழ்புணர் இன்னிசை முரல்பவர்க்கு அல்லதை யாழுலே பிறப்பினும் யாழ்க்கு அவைதான் என்ன செய்யும்? சூழுங்கால் நும்மகள் நுமக்கும் ஆங்கு அணையலே. பந்த பாசங்களால் பிள்ளைகளை கட்டி போடாமல் அவர்கள் சிறகு முளைத்து பறந்து செல்வதை பார்த்து மகிழ்வதே பிறவிப் பயன் என்று உணர்த்தும் இந்த பாடல் ஒரு பாடம். நன்றி, வணக்கம். பிடித்திருந்தால் லைக் செய்து சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.